அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல் நிலைய ஆணைகளில் மூணு கொஸ்டின் பார்க்க போகிறோம். தினசரி மூணு மூணு கொஸ்டின் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் பார்த்துக்கங்க, தெரிலனா தெரிஞ்சுக்கங்க, படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அந்த மூணு கொஸ்டின் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஸ்டின் நம்பர் ஒன்று, கைது செய்யப்பட்டவரின் சொந்த சொத்துக்களை எந்த படிவத்தில் பதிவு செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ படிவ எண் ஐம்பத்தஞ்சு, ஆப்ஷன் பி படிவ எண் தொண்ணூத்தொன்று, ஆப்ஷன் சி படிவ எண் எண்பத்தி ஆறு, ஆப்ஷன் டி படிவ எண் ஐம்பத்தி எட்டு. கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் சி படிவ எண் எண்பத்தி ஆறு. கொஸ்டின் நம்பர் ரெண்டு, காவல் வட்ட ஆய்வாளரின் கடமைகள் பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆப்ஷன் ஏ பிஎஸ்ஓ எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆப்ஷன் பி பிஎஸ்ஓ எழுநூற்றி எண்பது, ஆப்ஷன் சி பிஎஸ்ஓ எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஆப்ஷன் டி பிஎஸ்ஓ எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது. கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் டி பிஎஸ்ஓ எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. கொஸ்டின் நம்பர் மூணு, காவல் வசம் வரும் சொத்தினை நடுவருக்கு அனுப்ப எத்தனை நகல் எழுத வேண்டும்? எத்தனை நகல் நடுவருக்கு அனுப்ப வேண்டும்? ஆப்ஷன் ஏ மூணு நகல் மூணு நகல் நடுவருக்கு அனுப்ப வேண்டும். ஆப்ஷன் பி மூணு நகல் ரெண்டு நகல் நடுவருக்கு அனுப்ப வேண்டும். ஆப்ஷன் சி மூணு நகல் ஒரு நகல் நடுவருக்கு அனுப்ப வேண்டும். ஆப்ஷன் டி ரெண்டு நகல் ரெண்டு நகல் நடுவருக்கு அனுப்ப வேண்டும். கரெக்டான ஆன்சர் என்னென்னுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆன்சர் பி மூன்று நகல் இரண்டு நகல் நடுவருக்கு அனுப்ப வேண்டும். இந்த வீடியோவில் ஒரு மூணு கொஸ்டின் நம்ம பார்த்துருப்போம். மூணு கொஸ்டின் சரியாக இருக்காது நீங்கள் பார்த்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் இல்லை அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி இதில் தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இந்த ஆன்சர் தவறுங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணப்படும். ஏன்னா ஒரு நண்பர் வந்து நீங்கள் answer A, answer B, answer சின்னு சொன்னீங்க, கடைசியிலையும் ஆன்சர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாரு. அதனால தான் ஆப்ஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. அதனால் இந்த வீடியோவில் வந்து option A, option B, option சின்னு சொல்லுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் மூணு கொஸ்டின் உங்களிடம் அனுப்பப்படும். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.